அனைவருக்கும் வணக்கம். தனுசு ராசிக்காரர்களுக்கு ஜூன் 30 முடிவதற்குள் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய புதனின் முயற்சியால் புதிய கதவுகள் திறக்கும் நேரமாக பல்வேறு விஷயங்கள்ல புதிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய யோகத்தை உருவாக்கி கொடுக்கிறாருங்க. ஏனென்றால் புதனை பொறுத்த வரைக்கும் 7 மற்றும் 10ஆம் இடத்தின் அதிபதியாக செயல்படுகிறாருங்க. தனுசு ராசிக்காரர்களுக்கு புதனின் பார்வையில் ராசியின் அதிபதியான குரு பகவான் சமகிரகமாக பார்க்கப்படுகிறார். குருவின் பார்வையில் பகை கிரகமாக புதன் இருந்தாலும் கூட புதனின் பார்வையில் குரு சமகிரகமாக இருக்கிறார். ராசிக்கு சகாயமானவராக பார்க்கப்படுகிறார். அவர் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய 7ஆம் இடத்தில் ஆட்சி பலம் பெற்று மிக வலுவாக இருக்கிறாருங்க. எனவே சப்தமஸ்தானம் வலுப்பெறுகிறது. ஜீவனாதிபதியும் சப்தமாதிபதியுமாக இருக்கக்கூடிய புதன் 7இல் அமர்ந்து ஜென்ம ராசியை மிகவும் வலுவாக பார்க்கிறார். ஜென்ம ராசிக்கு சப்தம பார்வை மிக வலுவாக கிடைக்கக்கூடிய இந்த வேளையில் புதனின் அமைப்பு காரணமாக பல்வேறு வகையான புதிய வாய்ப்புகளும் நல்ல பல முன்னேற்றங்களும் நிறைந்து கிடைப்பதற்கான சூழல் உண்டு. நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ என்று சொல்லக்கூடிய வகையில் பல்வேறு விஷயங்கள்ல வீழ்ச்சியையும் கடைசி நேரத்துல அந்த இழுபறியையும் சரி செய்து மிகப்பெரிய அளவுல பிரம்மாண்டமாக வெற்றி பெறக்கூடிய யோகத்தையும் வளர்ச்சியையும் உருவாக்கி கொடுக்க போகிறாருங்க. இது நிச்சயமாக மிக பெரிய அளவில் கை கொடுக்கக்கூடிய அதிர்ஷ்டமும் யோகமும் நிறைந்த ஒரு அமைப்பாக தனுசு ராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. ஏனென்றால் இந்த தருணத்தில் புதன் சப்தமஸ்தானமாகிய 7இல் ஆட்சி பலம் பெற்றிருக்கும் போது அவருடன் இணைந்து மிக வலுவாக சுக்கிரன் மற்றும் சூரியன் போன்ற கிரகநிலைகளும் சஞ்சரிக்கின்றன. எனவேதான் இந்த தருணத்தில் பல அதிரடியான மாறுதல்கள் மிக வலுவாக கிடைப்பதற்கான சூழல் உண்டு. அதிலும் குறிப்பாக எடுத்த காரியங்கள் அனைத்திலும் மிக பிரம்மாண்டமான வெற்றி பெறக்கூடிய வகையில் எதிர்பார்ப்புகள் அனைத்தும் பூர்த்தியாகக்கூடிய யோகம் இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக தனுசு ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக கிடைக்கிறது. என்றால் சூரியனுக்கு மிக அருகாமையில் இருக்கக்கூடிய வித்யாகாரகரான புதன் மிக வலுவாக ஒளி பொருந்திய கிரகமாக பார்க்கப்படுகிறார். அவர் மிக வலுவாக சஞ்சரிக்கும் போது தனுசு ராசிக்காரர்கள் சந்திக்கக்கூடிய வாழ்வில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தையும் பந்தாடக்கூடிய அளவிற்கு விவேகத்தை கொடுக்கிறாருங்க. எவ்வளவு பெரிய கடினமான சூழ்நிலையாக இருந்தாலும் சாதகமாக வலம் வரக்கூடிய வித்யாகாரகரான புதனின் அமைப்பால் அவை அனைத்தையும் தவிடுபடியாக்கக்கூடிய யோகம் இந்த தருணத்தில் நிச்சயம் தனுசு ராசிக்காரர்களுக்கு உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை. இது மட்டுமல்லாது பெரும்பான்மையான கிரகநிலைகள் சப்தமஸ்தானத்தில் வலம் வரக்கூடிய இந்த வேளையில் அனைத்திலும் சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்து பெறுவதற்கான யோகம் உருவாகக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. பல்வேறு வகையான திட்டங்கள்ல சந்தித்து வந்த தடைகள் தாமதங்கள் அத்தனையும் விலக்கப்பட்டு நல்ல முன்னேற்றம் வலுவாக கிடைக்க போகிறது. அது மட்டுமல்லாது வித்யாகாரகரான புதன் எவ்வளவு பெரிய சவால் நிறைந்த காரியமாக இருந்தாலும் அவற்றை சாதாரணமாக செய்து முடிக்கக்கூடிய யோகத்தை கொடுக்கிறாருங்க. அப்படிப்பட்டவர் சாதகமற்று இருக்கும்போது சிறிதாக முடிக்க வேண்டிய வேலைகளை கூட சிக்கல் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சூழல் உருவாகும். ஆனால் தற்போது சப்தமஸ்தானத்தில் தனுசு ராசிக்காரர்களுக்கு வீற்றிருப்பது நிச்சயம் மிக பெரிய அளவில் பக்க பலமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் ராசியின் அதிபதி ருணரோக சத்ருஸ்தானத்தில் இருக்கும் போது சனி வக்ரம் பெறக்கூடிய வேலையும் இந்த தருணத்தில் இருப்பதால் வித்யாகாரகரான புதனின் அமைப்பு காரணமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு நிச்சயம் புதிய வாய்ப்புகள் பல வகையில நிறைந்து கிடைப்பதற்கான சூழல் உருவாகி உள்ளது என்பதில் சந்தேகமே இல்லை. ஜென்மராசிக்கு புதனின் ஏழாம் பார்வை அதீதமாக பதியக்கூடிய இந்த வேளையில் குடும்பத்தில் எந்த விதமான சுப நிகழ்வுகளையும் மிக சிறப்பாக திட்டமிட்டு நடத்தலாம். பல நன்மைகள் உங்களுக்கு எதிர்பாராத வகையில சந்திப்பதற்கான சூழலை உருவாக்கி கொடுக்கிறாருங்க வித்யாகாரகரான புதன். ஜீவனாதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவானும் வக்ரம் பெற்றாலும் கூட பண ரீதியான சிக்கல்களை அதீதமாக சந்திக்க வேண்டிய சூழல் ஏற்படாது என்பதை மிக தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்த கொடுக்கிறார் வித்யாகாரகரான புதன். எனவே விரய செலவுகள் கட்டுக்குள் வரும், சேமிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைந்து கிடைக்கும். சேமித்தது போக மீதி இருக்கக்கூடிய தொகையை செலவுகளாக மாற்றக்கூடிய வாய்ப்பை உருவாக்கி கொடுப்பதால் நிச்சயமாக மிக சிறப்பான வளர்ச்சி நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உண்டு. அது மட்டுமல்லாது உடல்நல ஆரோக்கியத்தில் திருப்திகரமான சூழல் இந்த தருணத்தில் நிச்சயமாக கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய குடும்பத்தில் ஒற்றுமையும் குடும்ப உறுப்பினர்களுக்கிடையே இருந்து வந்த மனக்கசப்பு நீங்கவும் தருணத்தில் அதீத யோகம் பெற்று தரக்கூடிய வாய்ப்பை நிச்சயமாக ஏழாம் இடத்தில் சஞ்சரிக்கக்கூடிய புதன் உறுதிப்படுத்திக் கொடுக்கிறாருங்க. எதிர்பார்த்தபடியே திருமணம் உள்ளிட்ட பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் இந்த தருணத்தில் சிறப்பாக கைகூடும். உத்தியோக ரீதியாக உத்தியோகத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் மூன்றில் இருப்பது நிச்சயம் முன்னேற்றத்திற்கு வழிவகை செய்யும் என்றாலும் அவர் அங்கு வக்ரம் பெற்றிருக்கிறார். எனவே சற்று கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் மிக முக்கியமாக தேவைப்படுகிறது. நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பில் சற்று தாமதமும் மந்தமான சூழ்நிலையும் நிலவுவதற்கான வாய்ப்பு உண்டு. எனவே எந்த ஒரு பணியை மேற்கொண்டாலும் அந்த பணி குறித்த முழுமையான தகவலை அறிந்து மேற்கொள்வதால் மனநிறைவு பெறக்கூடிய வகையில் பல அற்புதமான மாறுதல்களை சந்திப்பதற்கான சூழல் நிச்சயமாக உத்தியோக ரீதியான பணிகளில் கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. இந்த தருணத்துல சவால் நிறைந்த பணிகளை கூட கனகச்சிதமாக செய்வதற்கான நல்ல அறிவாற்றலை மிகவும் வலுவாக புதன் கொடுப்பதால் வீழ்வேன் என்று நினைத்த விஷயங்கள்ல கூட வேலை வாய்ப்பு பறிபோகிவிடும் என்ற நினைத்த நிலையில கூட அவற்றை தக்க வைத்துக் கொள்வதற்கான யோகம் இந்த தருணத்தில் நிச்சயம் வலுவாக உண்டு. தொழில்துறை வியாபாரத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சனி வக்ரம் பெற்றாலும் கூட தொழில்துறையில் பல நன்மைகளை வாரி வழங்குகிறாருங்க. ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய வித்யாகரகரின் புதனின் அமைப்பு காரணமாக நிதி சார்ந்த விஷயங்கள் சீராகும். புதிய வாய்ப்புகளை சாதுரியமாக பேசி பெறக்கூடிய யோகம் இந்த தருணத்தில் நிச்சயமாக உண்டு. கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரனும் ஏழாம் இடத்தில் வித்யாகரகரான புதனுடன் இணைந்திருப்பதால் புதிய கதவுகள் திறக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான வாய்ப்புகள் உங்களுடைய திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய வகையில் அமைவதற்கான சூழலை நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு உருவாக்கி கொடுக்கிறது. எனவே கலைத்துறை ரீதியாக அபரிவிதமான நல்ல பரிமாண மாற்றத்தை சந்திப்பதற்கான சூழல் வலுவாக இந்த தருணத்தில் உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை. கலைத்துறை ரீதியாக எந்த விதமான பணியாக இருந்தாலும் மிக சிறப்பான முன்னேற்றம் உண்டு. அரசியல் சார்ந்த பணிகளில் மிக அற்புதமான வளர்ச்சியும் முன்னேற்றமும் இந்த தருணத்தில் நிறைந்து கிடைப்பதற்கான சூழல் உருவாகக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. இந்த தருணத்தில் மிக முக்கியமான பொறுப்புகள் உங்களை தேடி வருவதற்கான யோகம் உண்டு என்பதை வித்யாகாரகரும் அரசியல் துறையின் அதிபதியான சுக்கிரனும் உறுதிப்படுத்துகின்றன. மாணவர்களின் கல்வியில் மிக கடினமான பாடங்களை கூட எளிதாக கிரகிக்கக்கூடிய நினைவாற்றல் மிக வலுவாக கிடைக்கக்கூடிய அற்புதமான தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க புதன். விவசாயத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் ஆட்சி பலம் பெற்று பஞ்சமஸ்தானத்தை வலுப்படுத்துகிறார். எனவே விளைச்சலும் வருமானமும் அதிகரிக்கும். இவற்றை உங்களது அனுபவபூர்வமாக உணர முடியும். விவசாயம் சார்ந்த பணிகளில் நல்ல லாபம் உண்டு. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற குரு மற்றும் சுக்கிரன் போன்ற கிரகநிலைகள் ஓரளவிற்கு சாதகமாக வலம் வரக்கூடிய இந்த வேளையில் வித்யாகாரகரான புதன் பெண்மணிகளுக்கு மிக தெளிந்த அறிவாற்றலை கொடுப்பதால் பெண்மணிகள் எப்பேற்பட்ட பிரச்சனையை குடும்பத்தில் சந்தித்தாலும் சரி, உத்தியோகம் தொழில் ரீதியான விஷயங்களில் சந்தித்தாலும் அவற்றை தங்களுக்கு சிறப்பாகவும் சாதகமாகவும் மாற்றிக்கொள்ளக்கூடிய வலுவான அறிவாற்றல் கிடைக்கிறது. எனவே பெண்மணிகளுக்கு மகிழ்ச்சி இரட்டிப்பாகும். மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள இந்த வேளையில் நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்கள் வாரத்தில் புதன்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள பெருமாள் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய தடைகள் விலகி நிச்சயமாக வாழ்வில் சுபிட்சமும் மகிழ்ச்சியும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உருவாகும் என்பதில் சந்தேகமே இல்லை.